அண்ணா அங்கேருந்து என்ன கொண்டாதீங்க? டிராகன் ஃப்ரூட் 450 ரூபாய்.
நீங்கள் சாமான் வாங்குறீங்க இல்லையோ, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க.
விலையை விட மலிவாக தான் கொடுக்குறீங்க இல்லைண்ணா?
இந்த மிளகாய் கூட ஆக 150 ரூபா தான்.
18,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓ, எல்லாத்தையும் போட்டு அந்த கிடக்குறாங்க.
பார்த்தீங்கன்னா சொன்னால் நாளைய தினம் வந்து இந்த இடத்துல வந்து
கோகிலா பூங்கா சரி கோயிலுக்குலாம் ஒரு பேர்
கோகிலா பூஞ்சோலை இந்த இது வந்து நாளை கண்காட்சி மாதிரி இடம்பெற இருக்கிறது. நீங்களும் வந்து இந்த கண்காட்சியில் வந்து
நாளைக்கு
மரங்களை வந்து கொள்வனவு செய்து கொள்ளலாம்.
இருந்து அங்கால 10 நாளைக்கு தொடர்ச்சியாக இடம்பெற போகுது. என்னென்ன 10 நாளைக்கு
பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் இருக்கிற பாருங்க மரங்கள் எல்லாம் வந்து 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே போல் இஞ்சால நிற்கிற மர கண்டும் வந்து அது அலங்காரம் வடிவாக இருக்கிறதுக்காக வீடுகளில் வைப்பாங்க. அது வந்து 15,000 ரூபாய்க்கு கொடுக்கினோம். இது வந்து நாளைக்கு தான் இந்த பூ மர கண்காட்சி வந்து இடம்பெற இருக்கிறது. நீங்களும் வந்து பார்வையிட்டு அந்த பூக்கண்டுகளை வந்து வாங்கி கொள்கிற மாதிரி இருக்கும். மரங்கள் எல்லாம் வந்து வந்து கொண்டிருக்குது.
பார்க்க வர வேணும். பாருங்க எப்படி மிளகா கண்டெல்லாம் இங்கே மாதிரி மிளகாய் பார்த்தீங்களா? ஸோ அழகாக இருக்குது. இதே மாதிரி கிடக்குது. நீங்கள் சாமான் வாங்குறீங்க இல்லையோ, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. பார்த்து முக்கியமாக இப்படியானதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, பூவு எல்லாம் இப்படின்ட்டு பாருங்க. இந்த மிளகாய்
மாதுளை கூட பார்த்தீங்கன்னா மாதுளை அடிப்பாங்க லைனை போட்டு.
எல்லாம் வந்து அங்கே இறங்கி. இந்த மிளகாய் கூட ஆக 150 ரூபா தான். காயோட இருக்குது. ஆக 150 ரூபாய்க்கு தான் இந்த மிளகாய் கண்டு கொடுக்க போயிடும். பாருங்க, இதை விட உங்களுக்கு வேறு எதுவும் வேணுமா? நிறைய விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுங்க.
பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுத்ததாக மாதுளை கண்டுகள் எல்லாம் வந்து இறக்கி கொண்டிருக்கணும் பாருங்க. நாளைய தினம் இந்த இடத்துல வந்து கண்காட்சி, ஒரு மர கண்காட்சி வந்து இடம்பெற இருக்கிறது. அதுக்கு நீங்களும் வந்து பார்வையிட்டு மரங்கள் அதில் வந்து வாங்கி கொண்டு போய் உங்களோட வீடுகளில் வந்து நடலாம். மிக குறைந்த விலையில் வந்து இந்த மரக்கன்றுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்க. அது என்ன சொன்னால் சிவப்பு நொச்சி மிளகாயும் வந்து 180 ரூபா, மாதுளை ரெட் மாதுளையும் 180 ரூபாய் கொடுக்கணும். நாளைக்கு வந்து இந்த இடத்துல வந்து பெற்றுக்கொள்ளலாம் நீங்களும்.
அடங்கி கொண்டிருக்கணும்.
அடிக்கணும். தொழிலில் வந்து எக்ஸ்பர்ட் அவ்வளோ பெரிய ஆனால் வந்து அடிக்கணும்.
இந்த அலங்கார தாவரங்கள் எல்லாம் வந்து விலை குறைந்த விலையில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நாளைய தினம் கிட்டு பூங்காவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்டுகள் எல்லாம் வந்து குறைந்த விலையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அதே மாதிரி பாருங்க இஞ்சால மணி பிளான்ட்கள் எல்லாம் வந்து இருக்குது.
இந்த பாருங்க கொண்டு வந்து இறக்கி கொண்டிருக்கிறேன். ஒப்பளவு மரக்கன்று பாருங்க, எல்லாம் அழகாக தான் இருக்கு.
பாருங்கள் இன்னும் வந்து இந்த மரக்கன்றுகளை வந்து இறக்கி கொண்டிருக்கிறேன் பாருங்க.
எல்லாம் பயன் தர மரங்களும் இருக்குது, அலங்கார தாவரங்களும் இருக்குது. நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க.
ஆனால் அங்கேருந்து என்ன கொண்டாடுங்க? ஆ கோப்பையா?
கோப்பாயிலேருந்து வந்து
கோப்பையிலேருந்து கொண்டு வந்திருக்கிறேன் பாருங்க. அலங்கார தாவரங்களும் இருக்குது, பயன் தரக்கூடிய மரங்களும் இருக்குது.
இந்த நித்திய கல்யாணிலாம் பூத்திருக்கு பாருங்க. பூவோட இருக்கு. பூவோட எவ்வளோ அண்ணே? நித்திய கல்யாணி பூவோட
150 ரூபா.
150 ரூபா. ஆக வெறும் 150 ரூபா தான் மரக்கண்டு.
150 ரூபா தானே.
நீங்கள் வாங்கி கொண்டு மாரியில் வச்சு விட்டீங்கடா தண்ணியை ஊற்ற தேவையில்லை, தண்டை பாட்டில் வரும். கோடையிலையும் தண்ணி ஊற்ற தேவையில்லை. நித்திய கல்யாணி அப்படி தான் காட்ட இல்லை. மிக்கதான் நாளையே காட்டினீங்க நீங்கள். இவ்வளோ வாடகைகள் எல்லாம் கட்டி தான் இந்த தொழில் நடக்குது. கமுகு இருக்கா உங்கள்கிட்ட? 80 ரூபா வாங்க அப்படியா கமுகு இருக்கா? அவர் சொன்னார் இந்த கரிசல் 80 ரூபாண்டு தலைப்பு போட்டு கீழே 80 ரூபா
பாருங்க நல்ல அலங்கார தாவரங்கள் எல்லாம் வந்து இருக்குது.
அப்பதான் ஜனம் பார்க்க 80 ரூபான்னு 80 ரூபா இல்லாட்டி ஜனம் பெறா. பாப்பா நீ ஓடி ஓடி எடு. ஓ ஓ கண்டுறீங்களா? போட்டு விட்டா ஜனம் இல்லை இது பண்ணி கொண்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி நல்ல மாதிரி
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு மரம் வந்து 300 ரூபாய் தரீனம். கீழே பூங்கனி தருஞ்சோலையிலேருந்து வந்திருக்கிறோம். வேறு இடம் வந்து ராமநாதபுரம் கிளிநொச்சியில் வந்து இருக்குது. இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான மரங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
விட்டு தரீங்க. இன்னும் வரணும் பாத்து. இந்த அலமண்டா அலமண்டா சோப்பு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை மழைண்டு இந்த மரங்களை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் பாருங்க.
இந்த இந்துலங்காய் சாப்பிடலாம்.
ஏத்துற இல்லை உங்களுக்கு.
மரங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன இது நீங்கள் வாங்க மாட்டேங்களா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து மரக்கன்றுகள் எல்லாம் வந்து இருக்குது. இதில் எல்லாம் வந்து எல்லா இன மாமரங்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. மா, தேசி, கொய்யா, தொங்கேசி, சின்னனில் வளர்றதும் இருக்குது, பெரிய இதில் வளர்றதும் இருக்குது. நாளைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கிட்டு பூங்காவில் வந்து இந்த மர கண்காட்சி வந்து இடம்பெற இருக்கிறது. வந்தீங்கன்னு சொன்னால் விலையும் குறைந்த விலையில் வந்து அள்ளி செல்லலாம். இதெல்லாம் வந்து ஈர பிலாக்கா, இதுகளெல்லாம் ஈர பிலாக்கா. இது தோடம்பழம், இது ஃபுல்லாகவே மிளகா கண்டு, இது ஃபுல்லாக செவ்வரத்தை, இது கஜு எல்லாம் வந்து விலை குறைந்த இதில் வந்து கொடுத்து கொண்டிருப்பினம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் மிளகா கண்டெல்லாம் வந்து காய்ச்சபடியே இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும், காய்ச்சி குலுங்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து இருக்குது, பயன் தரக்கூடிய மரமும் இருக்குது, அலங்கார தாவரங்களும் வந்து இருக்குது. இதில் இருக்கிற எல்லாம் வந்து மாமரக்கண்டு. இது வந்து பாக்கு. அதே மாதிரி அங்கால இருக்கிற எல்லாம் வந்து அலங்காரத்துக்கு ஒவ்வொருத்துலேயும் வந்து ஒவ்வொரு ஒரு கலரில் வந்து இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து பூத்து இருக்குது பாருங்க. அதே போல் குரோட்டன் இருக்குது, அலரி இருக்குது. அப்படி எக்ஸோரா மாதிரி தான் நல்ல பூக்கள் வந்து. இது வந்து ரோசா பாருங்க, ஒவ்வொரு ஒரு கலர்லேயும் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் இதெல்லாம் வந்து அலங்கார தாவரங்கள். இதெல்லாம் வந்து கரிசல் என்ற வசாவிளானில் வந்து கரிசல் என்ற பாம்பு ஒன்று இருக்குது. அங்கிருந்து தான் இந்த பூமரக்கண்டெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கணும். விலை என்ன மாதிரி என்ன?
நம்ம இது எல்லாம் குறைஞ்ச விலை.
விலையிலெல்லாம் என்ன மாதிரி? குறைந்த விலை தான்.
ஓ, பாம்பிலேயே விட மலிவான விலை.
பாம்பிலையை விட மலிவாக தான் கொடுக்குறீங்க இல்லைண்ணா?
மலிவாக தான் கொடுக்குறாங்க.
இது எத்தனை நாளைக்கு என்ன? இந்த
நாளைக்கு நடக்கும் சொல்கிறாங்க.
10 நாளைக்கு நடக்குமே இந்த கண்காட்சி.
ஆனால் அதுலேயும் 7 நாளோ 10 நாளான்னு சொல்லலாம். இதுதான் வளமையிலேயே நடக்கிறது.
ஆ, ஓகே ஓகே. இது என்னண்ணா இது கள்ளி மாதிரி இருக்கு?
Dragon fruit
dragon ஃப்ரூட்டா? அது என்ன எவ்வளோ அண்ணா டிராகன் ஃப்ரூட்?
450.
டிராகன் ஃப்ரூட் 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வேறு இடத்துல வந்து விலை கூட 500 ரூபா 600 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு கண்டு நான் இப்போ வாங்கினேன். ரெண்டும் வந்து லாபமாக தான் இருக்குது. 300 ரூபாய்க்கு. வெளியில் போனீங்கன்னு சொன்னால் ஒரு கண்டு வந்து 200 ரூபாய் தருவாங்க. ஆனால் இங்கே வந்து 150 ரூபாய்க்கு தரீனா.
நாளைக்கு வந்து கணக்க மரங்கள் எல்லாம் வர இருக்குது. நீங்களும் நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு ஸ்டார்ட் ஆகி 10 நாளைக்கு இந்த மர கண்காட்சி வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். வந்தீங்கன்னு சொன்னால் பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நானும் நாளைக்கு வருவேன். நாளைக்கு உங்களை வந்து சந்திப்போம். இந்த காணொலியை முடிச்சு.